அன்பிற்குரிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொளியில் திருப்பாடல் நாற்பத்தி இரண்டை எடுத்து வாசிப்போம். இந்த திருப்பாடல் நாற்பத்தி இரண்டு நாடு கடத்தப்பட்ட ஒரு மனிதருடைய வேதனையும் புலம்பலுமாக இருக்கிறது. தனி மனிதருடைய பாடலாக இது இருக்கிறது. அதே வேளையிலே சமூக பாடலாகவும் இதை நாம் எடுத்து வாசிக்கலாம். நாடு கடத்தப்பட்ட மனிதருடைய மனநிலை, வேதனை, உள்ள குமுறல் அனைத்தையும் நாம் இந்த திருப்பாடலிலே பார்க்கின்றோம். நாடு கடத்தப்பட்ட மனிதர் தன்னுடைய இடத்தை இழந்த ஒரு வேதனையோடும், மிக முக்கியமாக ஆலயத்தை இழந்த ஒரு உள்ள குமுறலோடும், ஆண்டவரை எப்பொழுது பார்க்கலாம், எப்பொழுது அந்த கோவிலுக்கு போகலாம் என்ற ஏக்கமும் வெளிப்படுகிறது. இந்த திருப்பாடலை வாசிக்கிற பொழுது நாடு கடத்தப்பட்ட மனிதர்களுடைய நிலையையும் வேதனையும் நாம் புரிந்து கொள்ளலாம். இன்று உலகிலே பல மக்கள் நாடு கடத்தப்பட்ட நிலையில் இருக்கிறார்கள். அவர்களாகவே புலம்பெயர்ந்திருக்கிறார்கள். சிலர் பிற மக்களால் அவர்கள் வெளியே தள்ளப்பட்டிருக்கிறார்கள். தங்களுடைய சொந்த இடத்தை இழந்து அந்நிய நாட்டிலே வேதனையோடு வாழ்கின்ற பொழுது அவர்களுடைய வேதனைகள் எப்படி இருக்கும் என்பதை இந்த பாடல் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. இந்த பாடலிலே மிக முக்கியமாக ஆசிரியர் கோவிலை இழந்ததாக வேதனையோடு பாடுகிறார். மேலும் தன்னுடைய சொந்த பூமியை இழந்து விட்டதாக தன்னுடைய உள்ள குமுறலை வெளிப்படுத்துகிறார். வாருங்கள், இப்பொழுது நாம் இந்த பாடலுக்குள் செல்வோம். திருப்பாடல் நாற்பத்தி இரண்டு முதல் வசனம். கலைமா நீரோடைகளுக்காக ஏங்கி தவிப்பது போல் கடவுளே, என் நெஞ்சம் உமக்காக ஏங்கி தவிக்கின்றது. இந்த பாடல் மிக அருமையான ஒரு ஏக்கத்தை வெளிப்படுத்துகிறது. கலைமான் நீரோடைக்காக ஏங்கி தவிப்பது போல, அந்த தண்ணீர் தாகத்தினால் தவிப்பது போல ஒரு அடியார் தன்னுடைய ஏக்கத்தை வெளிப்படுத்துகிறார். ஒரு ஆன்மாவின் ஏக்கம், ஆண்டவரை காண வேண்டும் என்ற ஏக்கம், அவருடைய ஏக்கத்தை இந்த பாடல் வரிகள் மிக அருமையாக நமக்கு சொல்லுகிறது.
என் நெஞ்சம் உமக்காக ஏங்கி தவிக்கின்றது. என் நெஞ்சம் உமக்காக ஏங்கி தவிக்கின்றது. ஆண்டவரே, நான் உன் பிரசன்னத்தை காண வேண்டும். உன் பிரசன்னம் இல்லாமல் நான் மகிழ்ச்சியாக வாழ முடியாது. எனக்கு உன் பிரசன்னத்தை வெளிப்படுத்தும் என்று அவர் ஏங்கி இந்த பாடலை பாடியிருக்கிறார். என் நெஞ்சம் கடவுள் மீது, உயிர் உள்ள இறைவன் மீது தாகம் கொண்டுள்ளது. அந்த ஆன்மீக தாகத்தை அவர் அருமையாக சொல்லுகிறார். ஆண்டவரே, நான் உம்மை காண ஏங்கிக் கொண்டிருக்கிறேன். நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. நான் உமக்காகவே ஏங்கிக் கொண்டிருக்கிறேன், காத்து கொண்டிருக்கிறேன். எப்பொழுது நான் கடவுள் முன்னிலையில் வந்து நிற்கப் போகின்றேன்? அவர் தன்னுடைய பழைய அனுபவத்தை நினைத்து பார்க்கிறார். பழைய கோவிலிலே அவர் எவ்வாறெல்லாம் வழிபாடு செய்தார், மக்கள் கூட்டத்தோடு எவ்வாறு விழா கொண்டாடினார், அதையெல்லாம் நினைத்து பார்த்து, ஆண்டவரே, உமது முன்னிலையில் நான் மீண்டும் வந்து நிற்க, அதே ஆலயத்திலே மீண்டும் வழிபட நான் விரும்புகிறேன், ஏங்குகிறேன். இரவும் பகலும் என் கண்ணீரே எனக்கு உணவாயிற்று. உன் கடவுள் எங்கே என்று என்னிடம் தீயோர் கேட்கின்றனர். பல பேர் இந்த ஆசிரியரை பார்த்து கேலி செய்திருக்கிறார்கள். நீ நம்பின கடவுள் எங்கே? உன்னை இப்பொழுது அனாதையாக விட்டுவிட்டாரே, அந்நிய நாட்டிலே இருக்கிறாயே, உன்னை பாதுகாக்கவில்லையே, உன்னை அரவணைக்கவில்லையே, உன்னை கைவிட்டு விட்டாரே, நீ நம்பிய கடவுள் எங்கே என்று கேட்கிறார்கள். Where is your God whom you believed? உன்னை கைவிட்டு விட்டாரே என்று அவர்கள் சொல்லும் பொழுது அந்த வார்த்தைகள் மிகுந்த வேதனையை அளித்ததா அளித்ததாக இந்த ஆசிரியர் சொல்லுகிறார். மக்கள் கூட்டத்தோடு சேர்ந்து பவனியாக கடவுளின் இல்லத்திற்கு சென்றேனே. அதாவது அந்த விழா காலத்தை அவர் இங்கு சுட்டி காட்டுகிறார். விழா காலத்திலே மக்கள் எல்லோரும் கூடி வருவார்கள், பாடுவார்கள், ஆடுவார்கள், வழிபடுவார்கள். அந்த மக்கள் கூட்டத்திலே இருக்கிற பொழுது ஒரு மாபெரும் மகிழ்ச்சி இருக்கும். எல்லோரும் இறைவனை வணங்குகின்ற பொழுதும், இறைவனோடு உறவாடுகின்ற பொழுதும், எல்லோரும் ஒன்றாக இருக்கின்ற பொழுதும் அந்த மகிழ்ச்சி, அதை நினைத்து பார்த்து அவர் ஏக்கத்தோடு பாடுகிறார். மக்கள் கூட்டத்தோடு சேர்ந்து பவனியாக கடவுளின் இல்லத்திற்கு சென்றேனே, ஆர்ப்பரிப்பும் நன்றி பாடல்களும் முழங்க விழா கூட்டத்தில் நடந்தேனே, இவற்றையெல்லாம் நான் நினைக்கும் போது என் உள்ளம் வெகுவாய் வெதும்புகின்றது. அவற்றையெல்லாம் நினைக்கின்ற பொழுது நான் மிகவும் வேதனைப்படுகிறேன். இந்த அருமையான ஒரு வாழ்க்கை நிலையை நான் இழந்து விட்டேனே, இப்பொழுது அந்நிய நாட்டிலே வழிபட எனக்கு எந்த ஒரு ஆதரவுமே இல்லையே என்று புலம்புகின்றார் ஆசிரியர். என் நெஞ்சே, நீ நம்பிக்கை இழப்பது ஏன்? இருப்பினும் தன் நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறார். தன்னுடைய ஆன்மாவுக்கு, தன்னுடைய இதயத்திற்கு அவரே ஆறுதல் சொல்லிக் கொள்ளுகிறார். என் நெஞ்சே, நீ நம்பிக்கை இழப்பது ஏன்? நம்பிக்கை இழக்காதே.
நீ கலக்கமுறுவது ஏன்? கடவுளையே நம்பியிரு, கடவுளையே நம்பியிரு. நீ நம்பிக்கை இழக்காதே, மனம் தளர்ந்து விடாதே, சோர்ந்து போகாதே. நீ கடவுளை தொடர்ந்து நம்பிக்கொண்டிரு. பிறர் உன்னை பார்த்து ஏளனமாக பேசலாம், உன் கடவுள் எங்கே என்று கேட்கலாம், உன்னை அவர்கள் கேலி செய்யலாம், உன்னை வெட்கத்திற்கு உள்ளாக்கலாம். ஆனால் நெஞ்சே, நீ நம்பிக்கையோடு இரு இரு என்று சொல்லுகிறார். இன்றும் நான் அவருக்கு நன்றி செலுத்துவேன். அந்நிய நாட்டிலே ஒரு நாடோடியாக இருந்தாலும் அடிமையாக இருந்தாலும் அவர் சொல்லுவது என்ன? நான் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவேன், இன்னும் நான் நன்றி செலுத்துவேன். அவர் மகிழ்ச்சியோடு இருந்த பொழுது ஆண்டவரை போற்றினார், ஆண்டவருக்கு ஆண்டவரை பார்த்து பாடினார். இப்பொழுது வேதனையோடு இருக்கின்ற பொழுதும் நன்றி சொல்லுகிறார். அந்த மனநிலையை பாருங்கள். ஒருபுறம் வேதனை, உள்ள குமுறல், கண்ணீர், ஒரு தனிமை இருப்பினும் ஆண்டவரிடம் அவர் நம்பிக்கையோடு இருக்கிறார், நன்றி சொல்லி ஜெபிக்கிறார். உம் அருவிகள் இடியென முழங்கிட. அதற்கு முன்பாக ஆறாம் வசனத்தை பார்ப்போம். என் நெஞ்சம் மிகவும் தளர்ந்து உள்ளது. ஆகவே யோர்தான் நிலப்பகுதியிலும் எர்மோன் மீசார் மலை பகுதிகளிலும் உம்மை நான் நினைத்துக் கொண்டேன். என் நெஞ்சம் மிகவும் தளர்ந்து உள்ளது. ஏன் தளர்ச்சி? ஏன் அந்த ஒரு துக்கம், வேதனை? இழப்பு, வாழ்க்கையில பெரிய இழப்பு, சொந்த இடத்தை இழந்த ஒரு இழப்பு, ஆலயத்தை இழந்த ஒரு மாபெரும் இழப்பு, மக்கள் கூட்டத்தை, அந்த விழாவிலே கூடி வந்த அந்த மக்கள் கூட்டத்தை இழந்த ஒரு இழப்பு, இப்படியாக பல இழப்புகளை நினைத்து அவருடைய நெஞ்சம் மிகவும் தளர்ந்திருந்தது. அதை அவர் வெளிப்படுத்துகிறார். மேலும் சில மலைகளை பற்றி சொல்லுகிறார். யோர்தான், யோர்தான் அந்த நிலப்பகுதிகள், யோர்தான், எர்மோன், மீசார் மலைப்பகுதிகள். எர்மோன் என்பது ஒரு உயர்ந்த மலை. அந்த வடக்கு பகுதியில, இஸ்ராயல் நாட்டிலே இருக்கிற வடக்கு பகுதியில் இருக்கிற அந்த எர்மோன் மலை, அந்த உயரமான இடத்தில் இருக்கிற அந்த மலை, அங்கிருந்து தான் இந்த யோர்தான் தண்ணீரை பெறுகிறது. அந்த எர்மோன் மலையிலிருந்து வருகிற தண்ணீர் தான் யோர்தானுக்கு வருகிறது. இன்னொரு மலை மீசார் மலை. இதுவும் ஒரு உயர்ந்த இடத்தில் இருக்கிற ஒரு மலைதான். இப்படி உயரமான மலைகளையும் யோர்தான் நிலப்பகுதியையும் பற்றி அவர் நினைத்து பார்க்கிறார். தன்னுடைய சொந்த நாட்டை பற்றிய ஒரு பூகோளத்தை நினைத்து பார்க்கிறார். அந்த எர்மோன் மலை, மீசார் மலை, யோர்தான் நதி, அதற்கு ஒட்டிய நிலப்பகுதிகள் அனைத்தையும் நினைத்து அவர் மீண்டுமாக தன்னுடைய அனுபவத்தை அசை போட்டு பார்க்கிறார். உம் அருவிகள் இடியென முழங்கிட ஆழ்கடல் ஆழ்கடலை அழைக்கிறது. உம் சிற்றலைகளும் பேரலைகளும் என் மீது புரண்டோடுகின்றன.
இந்த சிற்றலைகள் பேரலைகள் இவையெல்லாம் அவருடைய துன்பத்தை வெளிப்படுத்துகின்ற வார்த்தைகள். மிகுதியான துன்பத்தை அனுபவிக்கின்ற ஒரு நிலையை எடுத்துரைக்கின்றன. நாள்தோறும் ஆண்டவர் தமது பேரன்பை பொழிகின்றார். இரவுதோறும் நான் அவரை பாடுவேன். எனக்கு வாழ்வளிக்கும் இறைவனை நோக்கி மன்றாடுவேன். அந்நிய நாட்டிலே கூட அவர் கடவுளை மறந்துவிடவில்லை. நாள்தோறும் நான் ஆண்டவர் தமது பேரன்பை பொழிகின்றார். ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் ஆசீர்வதிக்கின்றார். அவருடைய அருள் எனக்கு கிடைக்கிறது, மழையைப் போல அவர் பொழிகின்றார் என்று அவர் மகிழ்ச்சியோடு சொல்லிக் கொண்டிருக்கிறார். வேதனை இருந்தாலும், உள்ளத்திலே ஆழமான துயரம் இருந்தாலும் கடவுள் தன்னுடைய பேரன்பை எனக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார் என்று வெளிப்படுத்துகிறார். என் கற்பாறையாக இறைவனிடம் ஏன் என்னை மறந்தீர்? எதிரியால் ஒடுக்கப்பட்டு நான் ஏன் துயருடன் நடமாட வேண்டும் என்கின்றேன். ஆண்டவர் எப்படி அவர் உருவகிக்கிறார் பாருங்கள். ஆண்டவர் என் கற்பாறை. The Lord is my rock. ஆண்டவர் என்னுடைய கற்பாறையாக இருப்பதனால், அந்த பாறையை கற்பாறையாக பாறையை நான் நம்பி இருப்பதனால் நான் ஏன் துயருடன் நடமாட வேண்டும்? உன் கடவுள் எங்கே என்று என் பகைவர் நாள்தோறும் என்னை கேட்பது என் எலும்புகளை ஊடுருவும் வாள் போல் என்னை தாக்குகின்றது. அடிக்கடி அந்த எதிரிகள் அவரை புண்படுத்தும் வகையில, உன் கடவுள் எங்க, நீ நம்பிய கடவுள் எங்க போயிட்டாரு, அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார், உன்னை கைவிட்டு விட்டார் பாத்தியா, நீ நம்பியதெல்லாம் வீண், நீ நம்பியதெல்லாம் வீண், கடவுள் உன்னை அன்பு செய்யவில்லை, உன்னை பராமரிக்கவில்லை, உன்னை தெருவிலே விட்டு விட்டார், அந்நிய நாட்டிலே அகதியாக விட்டுவிட்டார். இந்த வார்த்தைகளை சொல்லும் பொழுது, இந்த வார்த்தைகளை எல்லாம் கேட்கும்போது அவருக்கு மிகுந்த வேதனை அளித்திருக்கிறது. அதை அவர் எப்படி சொல்கிறார் என்று பாருங்கள். இந்த வார்த்தைகளை கேட்கும்போது அது என் எலும்புகளை ஊடுருவுகின்ற வாள் போல என்னை தாக்குகிறது. அந்த அளவுக்கு உள் மன காயங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. ஆறாத காயங்களை அவர் இந்த பாடலை வெளிப்படுத்துகிறார். என் நெஞ்சே, நீ நம்பிக்கை இழப்பது ஏன்? மிக முக்கியமான வசனம். ஏனென்றால் ஐந்தாவது வசனம், பதினோராவது வசனம் மற்றும் அடுத்த பாடலிலே நாற்பத்தி மூன்றாவது பாடல் ஐந்தாவது வசனத்திலும் இந்த வசனம்தான் வருகிறது. இதையே நாம் பல்லவி வசனமாக எடுத்து வாசிக்கலாம்.
வசனம் பதினொன்று, என் நெஞ்சே நீ நம்பிக்கை இழப்பது ஏன்? பாருங்கள், தனக்கே சொல்லிக் கொள்ளுகிறார். பிறர் குறை சொன்னாலும் ஏளனமாக பேசினாலும் தனக்குத்தானே நம்பிக்கையை ஊட்டிக் கொள்கிறார். தனக்குத்தான் நம்பிக்கையை அவர் கொடுத்து கொண்டிருக்கிறார். தன்னையே பலப்படுத்திக் கொண்டிருக்கிறார். என் நெஞ்சே நீ நம்பிக்கை இழப்பது ஏன்? நீ கலக்கமுறுவது ஏன்? கடவுளையே நம்பியிரு. தொடர்ந்து சொல்லுகிறார். அதாவது வேதனை துன்பம் வருகின்ற போதெல்லாம் தனக்குத்தானே அவர் ஒரு நேர்மறையான எண்ணத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். நீ கடவுளை நம்பு, கைவிட்டு விடாதே, கடவுளை நீ விட்டு விடாதே, கடவுளோடு இரு, நம்பிக்கை இழப்பது ஏன்? நீ கலக்கமுறுவது ஏன்? கடவுளையே நம்பியிரு. நம்பிக்கை. என் மீட்பராம் கடவுளை இன்னும் நான் போற்றுவேன், இன்னும் போற்றுவேன், இன்னும் நன்றி சொல்லுவேன். என் கடவுளின் மீட்புச் செயல்களை முன்னிட்டு இன்னும் நான் அவருக்கு நன்றி செலுத்துவேன். இன்னும் இன்னும் நான் அவரை போற்றுவேன், நன்றி செலுத்துவேன். அவரிடம் நான் நம்பிக்கையோடு இருப்பேன். அவர் என்னை கைவிட மாட்டார். இந்த மன உறுதிதான் இந்த பாடலிலே சிறப்பாக நமக்கு எடுத்துச் சொல்லப்படுகிறது. இந்த பாடல் தனி மனிதனுடைய புலம்பலாக இருக்கிறது. அதே திருப்பாடல் சமூக பாடலாகவும் இருக்கிறது. இஸ்ராயேல் சமூகமே நாடு கடத்தப்பட்ட பொழுது தங்களுடைய கடவுளை பார்த்து இவ்வாறு அவர்கள் ஜெபித்திருக்கிறார்கள். இந்த திருப்பாடல் நாற்பத்தி இரண்டு முதல் திருப்பாடல் எழுபத்தி இரண்டு வரை இந்த திருப்பாடல் நூலினுடைய இரண்டாம் பகுதி என்று சொல்லலாம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் அல்லவா, இந்த நாற்பத்தி ஒன்றாவது திருப்பாடல் முப்பத் பதிமூன்றாவது வசனத்தில நான் புகழுரை பற்றி சொன்னேன். இஸ்ராயலின் கடவுளாகிய ஆண்டவர் புகழ பெறுவாராக, ஊழி ஊழியாக புகழ பெறுவாராக, ஆமென். அது முடித்த பிறகு நாற்பத்தி இரண்டாவது சங்கீதம் ஆரம்பமாகிறது. அந்த நாற்பத்தி இரண்டு முதல் எழுபத்தி இரண்டு வரை இந்த திருப்பாக்களின் அந்த நூலினுடைய இரண்டாம் பகுதி நூல். இந்த இரண்டாம் பகுதி நூலில நாம் நாற்பத்தி இரண்டாவது திருப்பாடலை முதல் திருப்பாடலாக வாசிக்கின்றோம். இந்த திருப்பாடல் நாற்பத்தி இரண்டு கோராக்கியரின் அறப்பாடல். அதாவது கோராக்கியர் அந்த காலத்திலே ஒரு அவர் ஒரு இசை வல்லுனர். அவரு அவருக்கென்று ஒரு குழு இருந்தது. அந்த குழுவை சார்ந்த ஒரு பாடல் தான் இந்த அறப்பாடல், கோராக்கியரின் அறப்பாடல் என்று சொல்லப்படுகிறது. எனவே இது நாடு கடத்தப்பட்ட ஒரு தனி மனிதனுடைய புலம்பலாக, ஜெபமாக, நம்பிக்கை அறிக்கையாக இருக்கிறது. இப்பொழுது நாம் ஜெபிப்போம். அன்பு தந்தையே, உம்மை போற்றுகிறோம்.
இயேசுவை போற்றுகிறோம், தூயாவியை போற்றுகிறோம். அன்பு தந்தையே, நீர் கொடுத்திருக்கிற வாழ்க்கைக்காக நன்றி கூறுகிறோம். வாழ்க்கையில் நாங்கள் இன்பத்தோடும் துன்பத்தோடும் இருக்கும் பொழுது உம்மையே நினைத்து போற்றுகிறோம். நம்பிக்கை இழக்காமல் இருக்க எங்கள் நம்பிக்கை அதிகரித்தருளும். மிக குறிப்பாக நாடு கடத்தப்பட்ட நிலையில் இருக்கிற மக்களுக்காக செபிக்கிறோம். ஆண்டவரே, சொந்த இடத்தை விட்டு புலம்பெயர்ந்து இருக்கிற மக்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். கண்ணீரும் வேதனையுமாக இருக்கின்ற அந்த மக்களுக்கு நீரே துணையாக இருப்பீராக. அவர்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அந்த இடத்திலே மகிழ்ச்சியோடும் பாதுகாப்போடும் வாழ அவர்களுக்காக செபிக்கிறோம். அன்பு தந்தையே, அவர்களை ஆசீர்வதிப்பீராக. நீரே எங்களுக்கு பாதுகாப்பும் ஆதரவும் அளிக்கின்ற தேவன். நாங்கள் என்றும் நம்பிக்கையோடு வாழ எங்களுடைய நம்பிக்கை உறுதிப்படுத்தும். நாங்கள் எப்பொழுதும் உம்மையே பற்றி கொண்டு வாழ எங்களை ஆசீர்வதிக்க வேண்டும் என எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசு கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென்.